அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. முன்னாள் முப்படை வீரர்களுக்காக சட்ட ஆலோசனை, சட்ட உதவி என்பது அந்தந்த மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்திலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணமே முன்னாள் முப்படை வீரர்கள் அவர்களுக்கு சரியான முறையில் ஓய்வூதியம், முக்கியமாக இயலாமை ஓய்வூதியம் கிடைக்காது. நீதிமன்றத்தின் உதவியை நாடும்போது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் வந்தாலும் அதனை மத்திய இராணுவ அமைச்சகம் ஏற்காது. மேல்முறையீடு செய்யும் போது முன்னாள் முப்படை வீரர்கள் அலைக்கழிக்கப்பட்டு வந்தனர், வருகின்றார்கள். இது பற்றிய கருத்து உச்சநீதிமன்றத்தின் கருத்து செய்தித்தாள்களில் வந்தன. இதன் காரணமாகவே நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி, அதாவது நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியின் தலைமை என்பது உச்ச நீதிமன்றத்தின் முதன்மை நீதிபதி அவர்கள்தான். அவர்கள் உத்தரவின் பேரில் முன்னாள் முப்படை வீரர்களுக்கு இந்த சட்ட ஆலோசனை, சட்ட உதவி வழங்க வேண்டும் என்று அந்தந்த மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தில் இந்த சேவையை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இதற்கு முன்னாள் முப்படை வீரர்கள் சார்பாக நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியினுடைய சேவை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இருந்தே உள்ளது. இதன்படி டிஸ்ட்ரிக்ட் லீகல் அத்தாரிட்டி அவர்களுடைய உதவியுடன் அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய முயற்சியில் காணாமல் போன ஒரு இராணுவ வீரரின் தாய்க்கு குடும்ப ஓய்வூதியம் என்பது கிடைத்துள்ளது. அது ஒரு பெருமைக்குரியது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த ஒரு விஷயம். இந்த டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி அவர்களது ஒரு கூட்டம் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து நடந்தது. இது பற்றிய ஒரு விழிப்புணர்வைத்தான் அப்பொழுது விருதுநகர் மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலக உதவி இயக்குநராக இருந்த லெப்டினன்ட் கர்னல் நாகராஜன் அவர்கள் சங்கங்களுக்கு இதன் விவரத்தை தெரிவித்தார்கள். சங்க பிரதிநிதிகளும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டோம். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட போதுதான் இந்த காணாமல் போன இராணுவ வீரரின் தாய்க்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்க தக்க நடவடிக்கை என்ற கோரிக்கை என்பது வைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே அந்த தாய் இப்பொழுது குடும்ப ஓய்வூதியம் பெற்று வருகின்றார்கள். இந்த வீடியோவை பொறுத்தவரை மேற்படி இந்த நீச National Legal Service Authority, State Legal Service Legal Service Authority, District Legal Service Authority, இத்துடன் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள சார்பு நீதிமன்றங்களிலும் இந்த லீகல் சர்வீஸ் என்பது உள்ளது. இது பற்றி மேற்படி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. முன்னாள் படை வீரர்களுக்காக அனைத்து மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்திலே மாவட்ட சட்ட ஆலோசனை மற்றும் உதவிக்குழு சேவை என்பது பற்றி தான். முன்னாள் படை வீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக வெட்டரன்ஸ் வெல்ஃபேர் அருப்புக்கோட்டை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். இப்போ வந்து இந்த நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இவர்கள் உத்தரவின் பேரில் தான் மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்திலே அந்த சட்ட ஆலோசனை மற்றும் உதவி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி, அதாவது தேசிய சட்ட பணிகள் ஆணைக்குழு, இது என்பது நைன் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலே கன்ஸ்டியூட் ஆகிருக்குது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய தலைமை என்பது headed by Chief Justice of India as Patron in Chief, அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் தான் இதனுடைய தலைமை. இதே மாதிரி ஸ்டேட்லேயும் State Legal Service Authority, District Legal Service Authority இருக்குது. இதுபோல் அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள மற்ற சார்பு நீதிமன்றங்களையும் இந்த சட்ட ஆலோசனை குழு என்பது உள்ளது. இந்த ஃப்ரீ லீகல் எய்ட், அதாவது ஃப்ரீயாக அவங்களுக்கு வந்து இந்த சட்ட ஆலோசனை உதவி வழங்குவது பற்றி இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க இந்த நால்சா அதனுடைய வெப்சைட்டில். நால்சா, அதாவது National Legal Service Authority, aims to ensure that legal services are accessible to all citizen, particularly those from economically weaker section. அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அந்த மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான லீகல் சட்ட ஆலோசனை உதவி என்பது வழங்கப்பட வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் இந்த நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி என்பது உருவாக்கப்பட்டுள்ளது. It's provides legal representation, assistance in legal proceeding and access to legal information. அவர்களுக்கு தேவையான லீகல், அவங்க கேஸ் ஃபைல் பண்ண சொன்னாலும் லீகல் ரீப்ரசன்டேஷன் பண்ணுறது, உதவி பண்ணுறது எல்லாமே அவர்கள் வாயிலாக செய்ய இயலும் என்றதை தான் இவங்கள் இது வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம முன்னாள் முப்படை வீரர்களுக்கு இந்த சட்ட ஆலோசனை உதவி என்பது நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி வாயிலாக அந்தந்த மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்திலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது, பெருமைக்குரியது. ஆகையால் முன்னாள் முப்படை வீரர்கள் சார்பாக நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கு மிக்க நன்றியை ஏற்கனவே தெரிவித்துள்ளோம். மீண்டும் நன்றி. இப்போ முன்னாள் முப்படை வீரர்களை பொறுத்தவர்களை அவளது கிரீவியன்சஸ் ரிட்ரஸல் சிஸ்டம் என்பது ஏற்கனவே உள்ளது. ஏனால் அவர்களுக்கு உள்ள குறைபாடுகள், ஓய்வூதியம் குறைபாடுகள்னாலும் டாக்குமெண்டேஷன் ஆவணங்கள் குறைபாடுகள் இருந்தாலும், ஃபஸ்ட்டில் அந்த சம்மந்தப்பட்ட ரெக்கார்டுகளை தொடர்பு கொண்டு மாவட்ட முன்னாள் படை வீரர்கள் நல அலுவலகம் வாயிலாக ஆவணங்கள் சமர்ப்பிக்கும் போது அந்த குறைகள் தீர்க்கப்பட்டது. அப்படி குறைகள் நிவர்த்தி செய்யப்படாத போது சிபி கிராம், சிபிஎன் கிராம் வாயிலாக புகார்கள் அனுப்பப்பட்டு நிவர்த்தி செய்யப்பட்டு வந்தது வருகின்றது. அதுபோல் ஸ்டேட், அதாவது சிவிலில் அவங்க இருக்கும் இடத்துல நிலப்பிரச்சனையோ வீட்டு பிரச்சனையோ ஏதாவது மற்ற பிரச்சனை இருந்தால் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் கிரீவன்சஸ் மீட்டிங் ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை நடைபெறுகிறது. அதன் வாயிலாக அவங்க குறைகள் நிவர்த்தி செய்யப்படக்கூடிய புகார்கள் சமர்ப்பிக்கும் முறை உள்ளது. அதுவும் இல்லாது மற்றும் அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படவில்லை சிஎம் ஸ்பெஷல் செல்லுக்கு அனுப்பப்படலாம். அதுபோலத்தான் இப்போ வந்து இந்த லீகல் சர்வீஸ் என்பது முன்னாள் முப்படை வீரர்களுக்கு அவர்களுடைய சம்பந்தப்பட்ட மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்திலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்பது தான். இந்த டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி என்பது அந்த மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்தில் ஒவ்வொரு புதன்கிழமையும் அவங்க வந்து பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அவர்கள் சேவைகளை செய்வார்கள் என்பது இப்போ அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் முன்னாள் முப்படை வீரர்கள் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகளும் அவங்க ஒரு கொடுத்துருக்குறாங்க, அதை அப்புறம் பார்ப்போம். முக்கியமாக முன்னாள் முப்படை வீரர் பொறுத்தவரையில் ஓய்வூதியம் என்ன இயலாமை ஓய்வூதியம் பிரச்சனைகளை தான் அதிகம் இருக்கும். அதற்கான அவர்கள் சரியான முறைகள் அவர்களுக்கு அந்த விண்ணப்பம் சமர்ப்பித்தால் அதன்படி அதற்கான நடவடிக்கை எடுக்க இயலும். இதில் முக்கியமாக சொல்ல போனால், நான் ஏற்கனவே முதல்ல சொல்லியிருந்த இன்ட்ரொடக்ஷனில் இந்த நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி வாயிலாகத்தான் ஒரு காணாமல் போன இராணுவ வீரரின் தாய்க்கு குடும்ப ஓய்வூதியம் என்பது வாங்கி கொடுக்கப்பட்டது. Family pension for mother of missing soldier through district state legal service. Soldier missing in March twenty two two thousand three, அதாவது சுரேஷ் என்ற ஒரு இராணுவ வீரர் எம்இஜி சென்டரை சேர்ந்தவர் தான். அவர் லீவ் வந்துட்டு போயிட்டு பேரண்ட்ஸுகளையும் கான்டாக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸுகளும் சொல்லியிருக்கிறாங்க வந்துட்டான்ட்டு. பட் அப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் காணாமல் போயிட்டான ஒரு செய்தி. அதில் முரண்பாடான ஒரு இது ஒன்று ஓஎஸ்எல் ரிப்போர்ட் அண்ட் ஏடபிள்யூஎல் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அதில் இருந்தது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த மிஸ்ஸிங் ஆனதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க வந்து இவங்க டெசர்டர் என்று டிக்ளேர் பண்ணிவிட்டு எந்த விதமான மேற்படி உதவி என்பது இல்லாமலே இருந்தது. Family approached association in two thousand fifteen இது பற்றி ஒரு சங்கத்தினுடைய நபராக இருக்கக்கூடிய சுபேதார் ரத்னகாந்தி அவர்கள் தான் இந்த விஷயத்தை தெரிவித்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி வந்து சஃபர் ஆகிறாங்க, சங்கத்திலிருந்து ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதன் காரணமாகவே அந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலக உதவி இயக்குநர்கள் அவர்கள் முயற்சியில் தான் டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி அவர்களுடைய கூட்டம் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்டினுடைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டோம். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது தான் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த காணாமல் போன இராணுவ வீரரின் தாய்க்கு ஏழ்மையாக உள்ளார்கள், அவர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் என்பது கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியிலிருந்து சென்னை ஏஎஃப்டிக்கு, அந்த ஹைகோர்ட்டுக்கு அனுப்பப்பட்டது. கேஸ் செப்டம்பர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஃபைல் ஆச்சு. வெர்டிக்ட் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் வந்தது. ஆனால் அதன் பின்பு முயற்சிக்கு பின்பு பிபிஓ என்பது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் தான் வந்தது அவங்களுடைய மதர் லட்சுமிக்கு. But pension from September two thousand thirteen, அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவங்க கேஸ் ஃபைல் பண்ணதால அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு அந்த குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும். ஆனால் காணாம போன நாள்லேருந்து அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்போ கேஸ் ஃபைல் பண்ணுறோமோ அதுக்கு முன்னாடி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தால் அது கிடைக்கக்கூடியது. ஆகையால் இது ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு கேட்டாச்சுன்னு, ஏற்கனவே இந்த நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியினுடைய உதவியுடன் ஒரு இராணுவ வீரரின் மதருக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கப்பெற்ற முடிந்தது என்பதை தெரிவிப்பதற்காகத்தான். ஆகையால் இயலாமை ஓய்வூதியம் இல்லாதவர்கள் மற்ற குடும்ப ஓய்வூதிய பிரச்சனை இருந்தாலும் இந்த சட்ட ஆலோசனை உதவியை நாடி அவர்கள் வந்து இதனுடைய பெனிஃபிட்டை பலனை அனுபவிக்கலாம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ வந்து தேசிய மக்கள் நீதிமன்றம், அதாவது நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி பற்றி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வாயிலாக என்னென்ன அவங்க வந்து உதவிகள் செய்ய முடியும்னு, நிலு நிலுவையில் உள்ள கடன் வசூல் வழ வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள், கிரைய ஒப்பந்த சம்பந்தமான வழக்குகள், குடும்ப பிரச்சனை சம்பந்தமான வழக்குகள், வங்கி கடன் வசூல் வழக்குகள், பாகப்பிரிவினை வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது பொதுமக்களுக்கும் பொருந்தும். அதே நேரத்தில் முன்னாள் முப்படை வீரர்கள் இந்த பிரச்சனை சந்தித்து வந்தாலும் அவர்களும் இந்த சட்ட ஆலோசனை குழு வந்து மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகம் போது அவர்களுக்கு இந்த விண்ணப்பம் சமர்ப்பித்தால் அவர்கள் வாயிலாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதற்காகத்தான் இந்த உடைய அறிவிப்பு என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட ஆலோசனை மற்றும் சட்ட உதவி என்பது முன்னாள் முப்படை வீரர்களுக்கு தேசிய சட்டப்பணி ஆணைக்குழு வாயிலாக வழங்கப்படுவது வந்து மிகவும் பெருமைக்குரியது. இதனை வந்து முன்னாள் முப்படை வீரர்கள் அவர்கள் இந்த சேவையை ஏற்று அவர்களுக்குள்ள குறைகளை வந்து மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு வாயிலாக பெறுவதற்கு நல்லதொரு வாய்ப்பு. ஆகையால் இது வந்து இதை பற்றி எல்லாருக்குமே தெரியணும். சம்பந்தப்பட்டவர்கள், குறைபாடு உள்ளவர்கள், பிரச்சனை உள்ளவர்கள் இந்த சட்ட ஆலோசனை உதவி குழு வாயிலாக பயன் பயன் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் முன்னாள் முப்படை வீரர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.